நீங்கள் WWE follow பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் ஒரு கான்செப்ட், அண்டர்டேக்கருக்கு 7 உயிர், 7 முறை செத்தாலும் பார்த்தோம் அப்படின்னா திருப்பி உயிரோட வருவாருன்ற மாதிரியான உருட்டுகளை பார்த்தோம் அப்படின்னா 90s கிட்ஸோட வாழ்க்கையில் நிறையவே புரையோடி போயிருக்குன்னு சொல்லணும். ஒரு பக்கம் ஏமாத்தி இருந்தாலும் கூட ரியல் டைமில் ஒருத்தவருக்கு 3 டைம் சான்ஸ் கிடச்சிருக்கு. இந்த 3 டைம்லையும் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ஹெவியான ஒரு பாம் பிளாஸ்ட்லேருந்து தப்பிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 94 வயது வரைக்கும் உயிரோட இருந்திருக்காரு. சம்மந்தப்பட்ட இந்த ஒரு வெடி விபத்து பார்த்தோம் அப்படின்னா வரலாற்றிலேயே ரொம்பவுமே உண்மையான விஷயமா சொல்லக்கூடிய பலவற்றில் இதுவும் ஒன்றா இருந்திருக்கு. யார் அந்த நபர், எப்படி அவருக்கு 3 உயிர் கிடைச்சிச்சு, எந்த நாட்டை சேர்ந்தவர், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான மற்றும் வேதனையான விஷயங்கள்லாம் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் மதுரை குருவி. மனிதருக்கு நேரம் காலம் நல்லா இருந்தால் மட்டும்தான் பார்த்தோம் அப்படின்னா எந்த விதமான ப்ராப்ளம் இருந்தால் அந்த மனிதரால் வெளியே வர முடியும். அது மட்டும் இல்லாமல் லைஃப் த்ரெட்டனிங் இஷ்யூவாக இருந்தால் கூட அவரோட லக்கும் சரி அவரோட தைரியமும் தான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு டிஃபிகல்ட்டான ஜோன்ல இருந்து அந்த ஒரு நபரை வெளியே கொண்டு வர முடியும். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஏரோப்ளைன் கிராஷ்ல கூட கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு நபர் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸிட் டோர் பக்கம் உட்கார்ந்துருந்தாரு, தப்பிச்சு வெளியே வந்துட்டாருன்ற மாதிரி சொல்லுவாங்க. இது பார்த்தோம் அப்படின்னா இதுல அவரோட தைரியமும் நிறையவே இருந்திருக்கு, அவரோட விடாமுயற்சியும் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு நிறையவே இருந்திருக்கு. தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து அவர் வெளியே வந்திருக்காரு. இதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மனிதர் இருந்திருக்காரு, அதுல இருந்து வெளியவும் வந்திருக்காரு. போக இந்த மாதிரி பிழைச்சவங்களுக்குலாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இரண்டாவது வாழ்க்கை உங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்காருன்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு வீடியோல இருக்கவருக்கு பார்த்தோம் அப்படின்னா கடவுள் இவருக்கு மூணாவது ஒரு வாழ்க்கையை தான் கொடுத்திருக்காருன்னு சொல்லணும். இவருக்கு நடந்த இந்த ஒரு சோகம் பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு மட்டும் கிடையாது, வரலாற்றிலே பார்த்தோம் அப்படின்னா மிகவும் வழி தரக்கூடிய ஒரு விஷயம் தான் பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கையிலுமே நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். யார் அந்த நபர், எந்த நாட்டை சேர்ந்தவர், இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம 1945க்கு போகணும். 1945ல ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஊரான நாகசாக்கியில இருக்கக்கூடிய மிட்சுபிஷி ஹெவி இண்டஸ்ட்ரிக்குள்ள தான் நம்ம போக போறோம். இந்த மிட்சுபிஷி ஹெவி இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு மனிதரோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா Tsutomu Yamaguchi. இந்த Tsutomu Yamaguchi பார்த்தோம் அப்படின்னா நாகசாகியில பிறந்த மனிதர். பின்னர் தன்னோட படிப்புகளை முடிச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிட்சுபிஷி ஹெவி இண்டஸ்ட்ரியல்ல ஒரு இன்ஜினியரா பார்த்தோம் அப்படின்னா பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இவர் பார்த்தோம் அப்படின்னா சப்மரைனை உருவாக்கக்கூடிய, அது மட்டும் இல்லாம டேங்கரை உருவாக்கக்கூடிய ப்ளூ பிரிண்ட்ஸை போட்டு கொடுக்குறவர், அது மட்டும் இல்லாம பிளானிங் இன்ஜினியராகவும் பார்த்தோம் அப்படின்னா அவர் இருந்திருக்காருன்னு சொல்லப்படுது. தன்னோட பீஸ்ஃபுல்லான லைஃபை பார்த்தோம் அப்படின்னா லீட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஒரு காலகட்டத்தில் தான் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் உலக போரும் ஆரம்பிக்குது. இரண்டாம் உலக போர் ஆரம்பிக்கிற சமயத்தில் இந்த மனிதர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜப்பான் எந்த ஒரு காரணத்துக்காகவும் போருக்கு போகாது, போருக்கு போச்சு அப்படின்னா ஜப்பான் அந்த போரை ஜெயிச்சே ஆகுமே தவிர தோத்தும் போகாதுன்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில இருந்திருக்காரு. அதே மீறி ஜப்பான் அந்த ஒரு போர்ல தோக்குற மாதிரி நிலைமையில இருந்தது அப்படின்னா தன்னோட குடும்பத்தையும் தானும் பார்த்தோம் அப்படின்னா கௌரவ கொலை செஞ்சுக்குவோன்ற மாதிரியான விதமான இருந்தவர் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த Tsutomu Yamaguchi.
இவர் நினைக்கிற மாதிரி இரண்டாம் உலகப் போர் ஆரம்பிக்குது. இரண்டாம் உலகப் போர் ஆரம்பிச்சு ஜப்பானோட டேங்குகள் பார்த்தோம் அப்படின்னா நிறையவே அழிக்கப்படுது. அதனால பார்த்தோம் அப்படின்னா இந்த டேங்குக்கான ஸ்கேர்சிட்டிஸ் நிறைய வருது. அதனால பார்த்தோம் அப்படின்னா ஜப்பானுக்கு தேவையான டேங்குகளை தயாரிக்கிறதுக்கான வேலையை இந்த ஒரு மிட்சுபிஷி ஹெவி இண்டஸ்ட்ரி பார்த்தோம் அப்படின்னா ஈடுபட்டுக்கிட்டு இருந்திருக்கு. ஒரு காலகட்டத்தில் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு சுடோமோ யாமோகோச்சிக்கு வேலை நிமித்தமா நாகசாக்கியில இருந்து ஹிரோஷிமாவுக்கு இவர் அனுப்பி வைக்கப்படுறாரு. எதற்காக அனுப்பி வைக்கப்படுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஷிப் யாருக்கு அனுப்பி வைக்கப்படுறாரு, எதற்காக, ஒரு கப்பல் கட்டுறதுக்காகவோ ஒரு சப்மரைனுக்காகவோ தேவைக்காக பார்த்தோம் அப்படின்னா ஒரு வேலை நிமித்தமா 3 மாசத்துக்கு ஹிரோஷிமாக்கு அனுப்பி வைக்கப்படுறாரு. 3 மாச வேலையும் பார்த்தோம் அப்படின்னா ஹிரோஷிமால இவர் சிறப்பாகவே செஞ்சு முடிக்கிறாரு. செஞ்சு முடிச்சுட்டு வேலை முடிஞ்சு தன்னோட ஊருக்கே திரும்பி போகலான்னு பிளான் பண்ணி இவர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறாரு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு போற வழியில தான் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு ஒரு ஞாபகம் வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ நம்ம எல்லாம் சைன் போடுற மாதிரி அவங்க ஒரு அச்சு மாதிரி வச்சிருப்பாங்க. தன்னோட சைனுக்கான ரப்பர் ஸ்டாம்பை பார்த்தோம் அப்படின்னா அவர் ஆஃபீஸ்லேயே வச்சுட்டு வந்துடுறாரு. பாதி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும்போது ஞாபகம் வருது, ஐயோ நம்ம மறந்து வச்சுட்டு வந்துடுறோமே, அதை போய் எடுக்கணுமேனு ஆஃபீஸை நோக்கி போறாரு. இப்படி ஆஃபீஸை நோக்கி போகும்போது தான் பார்த்தோம் அப்படின்னா வானத்துல ஒரு நிகழ்ச்சியை பார்க்குறாரு. அந்த வானத்துல என்ன நடக்குது அப்படின்னா 2 பேராசூட் மாதிரி ஒரு உருவம் கீழே இறங்குது. கொஞ்ச நேரத்திலே பார்த்தோம்னா ஒரு 10 நிமிஷமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரு வெடிப்பு. அது மட்டும் இல்லாமல் பளிச்சுன்னு அந்த வெளிச்சம் பார்த்தோம் அப்படின்னா சற்று நேரத்துல நிலைகுலைய வைக்குது. அதோட எஃபெக்ட் பார்த்தோம் அப்படின்னா இவரை தூக்கி கொண்டு போய் ஒரு இடத்துல போடுது. கொஞ்ச நேரத்திலே பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு செவித்திறனானது ரொம்பவுமே குறையுது. டெம்பரவரியா பிளைண்ட் ஆகிறாரு. உடம்பு ஃபுல்லாக பார்த்தோம்னா தீக்காயங்கள் ஏற்படுது. தீக்காயங்கள் ஏற்பட்டு ஒரு இடத்துல தூக்கி எறியப்படுறாரு. தூக்கி எறிஞ்சதுக்கு அப்புறமா நிதானம் கிடைச்சோடனே எந்திரிச்சு பார்க்கறாரு. அவரால் எந்திரிக்க முடியல. உடனே அங்கிருந்து என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா தவந்து இருக்கக்கூடிய சேஃப்டி ஷெல்டர்ஸுக்கு போறாரு. பெரிய பெரிய நாடுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா போருக்காக ஒரு ஷெல்டர் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏதாச்சும் போர் நடந்தது அப்படின்னா அந்த ஷெல்டர்ல போய் பத்திரமா இருந்திருக்கோங்கன்ட்டு இந்த மாதிரியான ஒரு ஷெல்டர் நோக்கி தான் அவர் தவந்து தவந்து போறாரு. அந்த ஷெல்டருக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது என்னன்னு. 1945 ஜப்பான் மேல அமெரிக்கா முதலாவது ஒரு அணுகுண்டை போட்டது. அது பேரு தான் பார்த்தோம் அப்படின்னா லிட்டில் பாய். லிட்டில் பாய் அணு ஆயுதம் தான் பார்த்தோம் அப்படின்னா அவர் இருக்கிற இடத்துல இருந்து 3 கிலோமீட்டருக்கு முன்னாடி விழுந்திருக்கு. அதோட எஃபெக்ட் தான் பார்த்தோம் அப்படின்னா தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம சுத்தி முத்தி இருக்க அந்த நாட்டில் இருக்க எல்லா இடத்தையுமே அழிச்சிருக்கு. தூரம் தீக்காயம்பட்டவர் என்ன பண்றாரு, ஷெல்டர்ல போறாரு. பின்னர் அவருக்கு மெடிக்கல் உதவியெல்லாம் செய்யப்படுது. மருத்துவ உதவி செய்யப்பட்ட பின்னாடி இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தோம்னா தான் கூட வந்த சக நண்பர்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம மெடிகேஷன்லாம் கொடுக்கப்பட்ட பின்னாடி சக நண்பர்களை தேடி போறாரு. அந்த சக நண்பர்களுக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் ஆகல. இந்த 3 பேர் என்ன பண்றாங்க, அன்னைக்கு நம்ம போக வேணான்ட்டு ஏர் ரைடு ஷெல்டர்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது வானத்துல இருந்து தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னா சேஃபான ஒரு இடத்துல போய் அமைஞ்சிருப்பாங்க. அந்த இடத்துக்கு இவங்க எல்லாம் போறாங்க. இங்க எந்திரிச்சு மறுநாள் அந்த காயத்தோட என்ன பண்றாருன்னு பார்த்தோம் அப்படின்னா தன்னோட சொந்த ஊருக்கு திருப்பி போயிடலாம்னு பிளான் பண்றாரு. சொந்த ஊருக்கு திருப்பி போகலான்னு பிளான் பண்ணி அவர் பார்த்தோம் அப்படின்னா திருப்பி நாகசாகிக்கே வந்து சேர்ந்துடுறாரு. நாகசாகிக்கு வந்து சேர்ந்து இவருக்கு அடிபட்ட காரணத்தினால ஒரு 2 நாள் வீட்டுல ரெஸ்ட் எடுக்கிறாரு. ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமா 11 ஆகஸ்ட் 1945 தன்னோட ஆபீஸுக்கு போறாரு. தன்னோட ஆபீஸுக்கு போயிட்டு தன்னோட சுப்பீரியர், அதாவது ஒரு மேனேஜர்கிட்ட போயிட்டு ஹிரோஷிமால நடந்த அந்த அணு ஆயுத தாக்குதலை பத்தி சொன்னாரு. அதுல எப்படி இருந்தது, எப்படி அவர் ஃபீல் பண்ணாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது அணு ஆயுத குண்டு பார்த்தோம் அப்படின்னா நாகசாக்கி மேல வீசப்படுது. அதுதான் த ஃபேட்மேன். ஃபேட்மேன் அணு ஆயுதம் வீசும்போது பார்த்தோம் அப்படின்னா இவங்க ஒரு ஆஃபீஸ் ஃப்ளோருக்குள்ள இருந்ததுனால ஒரு வெடி விபத்தோட தாக்குதல் உங்களுக்கு பெருசா ஏற்படலைனாலும் கூட இருந்து வெளிப்படக்கூடிய அந்த கதிர்கள் பார்த்தோம் அப்படின்னா உங்களை ரொம்பவுமே அஃபெக்ட் பண்ணியிருக்கு. மூலியமா அஃபெக்ட் ஆன இவருக்கு பார்த்தோம் அப்படின்னா நிறைய உடல் உபாதைகளை உண்டு பண்ணியிருக்கு. எடுத்துக்காட்டுக்கு சொன்னோம்னா தலை சுற்றல், காய்ச்சல், வாந்தி இது மாதிரியான விளைவுகளை பார்த்தா அவருக்கு ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு கஷ்டத்திலே ஒரு நல்லது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இவருக்கு இதுக்கு மேலே எந்த ஒரு டேமேஜும் ஏற்படலை. அதாவது உடம்புல அடிபடுறதோ எதுவுமே ஏற்படலை. ஒரு பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 3 நாளைக்கு முன்னாடி தான் இவர் ஹிரோஷிமால இந்த மாதிரியான ஒரு வெடி விபத்தை பார்த்திருக்காரு. அதுல இருந்து 3 நாளுக்கு அப்புறம் 9 ஆகஸ்ட் 1945 பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது அந்த வெடி விபத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா அவர் இருந்திருக்காரு. மட்டும் இல்லாம இவரை மாதிரியே கிட்டத்தட்ட 166 பேர் பார்த்தோம் அப்படின்னா 2 வெடி விபத்துலையும் இருந்ததா சொல்லப்படுது. ஜப்பான் கவர்மெண்ட் இவருக்கு தான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹானர் கொடுக்கப்படுது. என்ன ஹானர் கொடுத்திருக்காங்க அப்படின்னா 2 வெடி விபத்துல இருந்தையும் உயிர் பிழைத்த ஒரே மனிதர்ன்ற மாதிரியான ரெகக்னைசேஷன் பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு 2009வது ஆண்டுல கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு மனிதர் இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமே பார்த்தோம் அப்படின்னா அணு ஆயுதத்திற்கு எதிரான நபரா மாறிட்டாரு. மட்டும் இல்லாம நாடு ஃபுல்லா பார்த்தோம்னா பீஸ் இருக்கணும், எந்த விதமான ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. இப்ப அணு ஆயுதம்ன்றது எவ்வளவு தூரம் பாதிப்பை ஏற்படுத்துன்றத யூஎன்லேயே இவர் போய் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறமே பார்த்தோம் அப்படின்னா இவர் ஒரு பீஸ் கீப்பரா மாறி இருக்காரு. அது மட்டும் இல்லாம பீஸ் கீப்பிங் அட்வொகேட்டாகவும் இவர் மாறி இருந்திருக்காரு. இப்படி 2 மோசமான வரலாற்றிலே ரொம்பவுமே உலுக்கக்கூடிய 2 அணு ஆயுத தாக்குதல்லையும் பார்த்தோம் அப்படி இவர் இருந்திருக்காரு. இந்த அணு ஆயுத தாக்குதல்ல இருந்தே இவர் தப்பி வந்தாலும் கூட 2010வது வருடம் இவருக்கு வயிறுல ஏற்பட்ட ஒரு கேன்சர்னால பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 93வது வயதுல இறந்தும் போயிருக்காரு. இவர் வாழ்ந்த இந்த 93 வருஷமும் பார்த்தோம் அப்படின்னா அது இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறமாவே அணு ஆயுதத்துக்கு எதிராகவே இவர் குரல் கொடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். இதை வச்சு பார்க்கும்போது ஒன்று மட்டும் தெரியுது, என்னைக்குமே இயற்கை பார்த்தோம் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு இரண்டாவது வாழ்வை கொடுக்கும். இரண்டாவது வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா யாருக்கும் ஹார்ம்ஃபுல் தராம முடிஞ்ச அளவுக்கு தன்னால் எவ்வளவு தூரம் உதவி பண்ண முடியும், அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையை எப்படி மாற்றிக்க முடியுன்றதை மாற்றிக்கிறதுக்கு தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த செகண்ட் சான்ஸ் கொடுக்கப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்கள் நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான இன்னொரு நிகழ்வுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.